இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. பல மாவட்டங்கள்ல இடைவிடாத மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பாக உண்டு. தினந்தோறும் மழை பொழியுமா அப்படின்னா தற்போதைக்கு மழை பெரும்பாலான மாவட்டத்தில் குறைந்து வந்த நிலையில மறுபடியும் பல மாவட்டங்கள்ல கனமழை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. கிட்டத்தட்ட மே பதினான்காம் தேதியிலிருந்து மே இருபதாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்கள் தான் வட தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. தென்மேற்கு பருவமழையும் விரைவில் நெருங்கி கொண்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமாச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் கண்டிப்பாக குறைந்தது மிதமான மழையும் அதிகபட்சம் மிக கனமழையும் இந்த மே மாதங்களிலும், அதைத் தொடர்ந்து ஜூன் மற்றும் ஜூலையில் அதி கனமழை மற்றும் ரெட் அலர்ட் எல்லாமே காத்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் மே பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பெரும்பாலான மாவட்டத்தில் படிப்படியாக மாலை மற்றும் இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிரும். அப்போ இப்போ நமக்கு மழை வர்றது இல்லையான்னு கேட்டா இப்போ நமக்கு வந்து முப்பது சதவீதம் மட்டுமே நமக்கு பதிவாகிட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்து முதல் ஆறு மாவட்டங்களில் மட்டும் பகுதியாக மாலை அல்லது இரவு நேரத்துல மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கறத பார்க்கிறோம். பெரும்பாலும் கிட்டத்தட்ட எழுபது முதல் எண்பது சதவீதம் வரைக்கும் தமிழ்நாட்டில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி இருக்கிறது. பல பகுதிகளில் மழை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த காலகட்டங்கள்ல எப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் தீவிரமடையும் எல்லா மாவட்டங்களிலும் அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. டேட் அனௌன்ஸ்மெண்ட் தான் நம்ம தினந்தோறும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. கேரளாவில் மே இருபத்தி ஏழாம் தேதி அன்று தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை முன்கூட்டியே தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக மே இறுதியில, அதிலும் குறிப்பா மே முப்பதாம் தேதிக்கு பிறகுதான் இந்த பருவமழை தொடங்கும். சில சமயங்கள்ல ஜூன் முதல் வாரத்தில் கூட நமக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் கேரளாவில் நமக்கு வந்து சீக்கிரமாகவே நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்குது. அதே மாதிரி அந்தமானுக்கு அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் அடுத்து வரும் நாட்கள்ல உருவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இது எல்லாமே நம்ம வைத்து பார்க்கும்போது தென்மேற்கு பருவமழைக்கான சாதகமான சூழ்நிலை தான் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அதனால அந்தமானுக்கு அருகே உருவானாலும் சரி அல்லது அரபிக்கடலில் எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவானாலும் எதுவும் நமக்கு தமிழ்நாட்டிற்கு வரப்போகிறது கிடையாது. ஏன்னா நமக்கு வங்கக்கடல்ல உருவாகிற எல்லா தாழ்வு பகுதியுமே நமக்கு வந்து ஒன்று மியான்மர் அல்லது மேற்கு வங்கம், ஒரிசாவை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நேரடியாக எந்த ஒரு தாழ்வு பகுதியும் வரப்போறதில்லை. இருந்தாலும் மே இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் அந்த தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய அந்த மேற்கு பகுதிகளை நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். இனி வரும் நாட்களில் வங்கக்கடலிலும் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஏன்னா மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல அதிக மழை பொறுத்தவரை கிடைக்க வாய்ப்பு.
தொடர்ந்து வங்கக்கடலிலும் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தொடர்ந்து வடக்கு திசை நோக்கி நகரக்கூடும். புயல் சின்னங்கள் இருக்குமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று தாழ்வு மண்டலம் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். புயல் சின்னங்களை குறித்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். எது எப்படி இருந்தாலும் நமக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழையில் போதுமான அளவுக்கு மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே இந்த ஏப்ரல் மாதத்தில் ரொம்ப வெயில் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் மே தொடக்கத்திலேயே நிறைய இடங்கள்ல கனமழை புரட்டி போற்றதை நம்ம பார்த்தோம். இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடும். சென்னை உட்பட நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மே பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பலத்த சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை மே பதினான்கு முதல் இருபது தேதிகளுக்குள்ளாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. தயவு செய்து கவனமா இருங்க. அப்போ இப்போ நமக்கு மழை கிடையாதா, இன்னைக்கு நமக்கு மழை கிடையாதான்னு கேட்டா பகுதியாக வந்து பதிவாகும். சில இடத்துல மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். ஆனா நம்ம சொல்லக்கூடிய தேதிகள் மே பதினான்குல இருந்து இருபதுக்குள்ளாக பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். அது வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை தீவிரமடைந்து காணப்பட வாய்ப்பு. அதனால பகல் நேரங்களை தயவு செய்து வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு வானிலையில் மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு அப்புறம் நமக்கு மழை வாய்ப்புகள் மீண்டும் பழையபடி மே தொடக்கத்துல எப்படி நமக்கு மழை வந்துச்சோ அதே மாதிரியே நமக்கு மீண்டுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்துல வரதான் போகிறது, எந்த மாற்றமும் இல்லை. ஆனா மழை வரும் பொழுது சூறாவளி காற்று மற்றும் கனமழையாக தான் இருக்கும். ஆலங்கட்டி மழை பொழிவுக்கான வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள் இருக்கு. உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கிறது. மே பதினான்குல ஆரம்பிச்சு இருபதாம் தேதி வரை உள் மாவட்டங்களிலும், அதே மாதிரி கடலோர பகுதிகள் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிதமானது முதல் கனமழையானது உறுதியாக எதிர்பார்க்கலாம். ஆகவே கடலோர மாவட்டங்கள் தானே, நமக்கெல்லாம் மழை வராதுன்னு நினைக்காதீங்க. இன்னும் ஒரு இரண்டு நாட்கள் மட்டும் உங்களுக்கு வெயில் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு கனமழை பல்வேறு பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் அநேக இடங்களில் நமக்கு நிறைய இடங்கள்ல மேகக்கூட்டங்கள் கூடி மாலை, இரவு மற்றும் நள்ளிரவில் பலத்த மழையானது பதிவாகும். கிட்டத்தட்ட ஐந்து முதல் எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உள் மாவட்டங்களிலும், டெல்டா மாவட்டங்களில் மூன்று முதல் ஐந்து சென்டிமீட்டர் மழை வரையும், கடலோர மாவட்டங்களில் மூன்று முதல் ஐந்து சென்டிமீட்டர் மழை வரையும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. அதே சமயங்கள்ல தென் மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கும் நாளைக்கும் வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு மட்டும் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. ஆனா மாலை மற்றும் இரவு நேரத்திலும் படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகளும் அதிகரிக்க தொடங்கிரும். ஏன்னா இப்ப சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல அவ்வப்போது விட்டு விட்டு மழை வந்து கொண்டிருக்கு. மதுரை மற்றும் திண்டுக்கல்ல பகுதியான மழை வாய்ப்பாக பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரும் நாட்களில் மாவட்டம் முழுவதும் கனமழை தொடர்ந்து எதிர்பாருங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை பல இடங்களிலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆகவே தொடர்ச்சியாக எந்தெந்த மாவட்டங்களில் இந்த வெப்பநிலை இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். ஆகவே இந்த கோடை காலங்கள், இந்த மே மாதங்கள் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை கண்டிப்பாக வெப்பம் அதிகரித்து காணப்படும். பல பகுதிகள் பல பகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தொடுவதற்கான சாதகமான சூழ்நிலையும் இருக்கு. அதே சமயங்கள்ல மே பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வெப்பசலன இடி மழையும் தொடர்ந்து மாலை அல்லது இரவு நேரத்துல கனமழை எதிர்பாருங்க. சில மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலுமே கூட நமக்கு மழை வரலாம். எல்லாமே நமக்கு பகல் நேரங்களிலேயே மழை வரணும்னா அது கண்டிப்பாக முடியாது. சில மாவட்டத்தில் இரவு எட்டு மணி அல்லது ஒன்பது மணிக்கு பிறகு கூட பரவலாக மழை வாய்ப்புகள் கண்டிப்பா அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க மே இறுதி மற்றும் ஜூன் முதல் இரண்டு வாரங்கள்ல கனமுதல் மிக கனமழையும், ஜூன் மத்தியில் அதுக்கப்புறம் ஜூன் இறுதி நாட்கள் ஜூலை மாதங்களில் மிக கனமழை மற்றும் அதி கனமழை மேற்கு தொடர்ச்சியில புரட்டி போட போகிறது. இந்த வருஷம் பருவமழை பொறுத்த வரைக்கும் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். எங்க அப்படின்னா மேற்கு தொடர்ச்சியில. மற்ற மாவட்டங்கள் எல்லாமே இயல்பாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். வட மாநிலங்களில் பல்வேறு பகுதிகளில் வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக பல பகுதிகளில் வட மாநிலங்கள்ல வெப்பம் பதிவாகி வருது நம்ம பார்க்கிறோம். இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் போது அந்த பகுதிகளுக்கும் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. ஜூன் மற்றும் ஜூலை மாதத்தில் தெலுங்கானா மற்றும் வடக்கு ஆந்திரா பகுதிகளிலும் அதிக அளவு நமக்கு மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகும். நண்பர்களே, நீங்க நான் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய மே பதினான்குல இருந்து படிப்படியா மழை தீவிரமாகி பல்வேறு மாவட்டங்களிலும் பலத்த மழையானது கொட்டி தீர்க்கும்.